Bharat Mata Ki Jai. சொல்லுங்கோ, பாரத் மாதா கி ஜெய். இந்த சார்ஜர் இன்னைக்கு அறுத்து உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இன்னைக்கு நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிறேன், உள்ள என்ன இருக்குன்னு. அடா அதை அறுக்க முடியல. என்ன பாரத் மாதா கி சொல்லியும் அறுக்க முடியலையா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லிவோமா? ஜெய் ஸ்ரீராம். ஒன்றும் இல்லை, ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி வீடியோ போடலாம் நினச்சேன். பட் என்னால் முடியலை, எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அது ஒன்றும் கிடையாது மக்களே, இது வந்து ஒரு சார்ஜரு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து உடச்சி பார்க்கணும். அப்போ இதை உடச்சி பார்க்குறதா இருந்தால் இதை உடைப்பதற்கு எந்த பொருள் கரெக்டாக இருக்குமோ அதை வச்சு தான் நம்ம உடைக்க முடியும். இப்போ ஆக்ஸா பிளேட்டை வச்சு அறுத்தோம்னா கொரோனா அறுத்தோம்னா வந்துடும். மாற அந்த பேனா வச்சு அறுத்தோம்னா உடையுமா? முடியாது. ஸோ வந்து ஆக்ஸா பிளேட்டை வச்சு அறுக்கணும், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு கல் எடுத்து பட்டுன்னு போட்டோம்னா பொட்டுன்னு போயிடும். ஸோ அந்த மாதிரி உடச்சி நம்ம உள்ளே பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ். ஆனால் நம்ம பாஜகவில் இருக்கிற ஒரு சங்கி என்ன பண்ணிருக்கு, ஒரு தற்குறி திருட என்ன பண்ணியிருக்கான், ஒரு இடத்த திருட போயிருக்கான். இந்த மாதிரி தான் இந்த காம்பினேஷனில் வச்சு திருட போயிருக்கான். ஆனால் நல்லா தொக்கா காவல்துறை அதிகாரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டான். ஸோ அந்த மேட்ரு என்ன, இந்த பாஜகவுடைய திருட்டு சங்கி எங்கே போய் திருட போயிருக்கு, எப்படி மாட்டிருக்கு அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது பாஜக அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்துங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? நாம் தற்குறி கட்சின்னு சொல்லுவோம், நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுவோம். இப்போ புதுசாக பேர் எடுத்திருக்கானுங்க, நாம் குமுட்டை கட்சி, நாம் தடவல் கட்சி, நாம் குடிகாரர்கள் கட்சி, நாம் ஜல்சா கட்சி, இந்த மாதிரிலாம் பேர் எடுத்திருக்கானுங்க. அந்த மாதிரி தான் பாஜக அப்படின்னு சொல்லிட்டாலே என்ன பேர் வரும்னா பாரதிய ஜல்சா கட்சி. இதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ பாஜக நம்ம சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், பேசிக்கான ஒரு சில குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது. நீ முதல்ல ஒரு திருட்டு பயலாக இருக்கணும். பாஜக சேர்றதா இருந்தால் ஒரு திருட்டு பயலாக இருக்கணும். கற்பழிப்பு கேஸ் ஒரு 2-3 தான் மேலே இருக்கணும். அதே மாதிரி கொள்ளைக்காரனாக இருக்கணும், கொலைக்காரனாக இருக்கணும், ரவுடியாக இருக்கணும், கூலிப்படை கும்பலுடைய தலைவனாக இருக்கணும், கூலிப்படைக்காரனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் தான், இந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டமான குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம பாஜகலே சேர முடியும். அப்பேற்பட்ட ஒரு கட்சி தான் நம்ம பாரதிய ஜல்சா கட்சி. ஸோ அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு தற்குறி திருட என்ன பண்ணியிருக்கான், சரியாக திருட தெரியாமல் காவல்துறை அதிகாரிகிட்ட மாட்டியிருக்கான். இது வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம். ஷே, இப்படியாட போய் மாட்டுவ, எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. சரி, அந்த திருட்டு பையன் என்ன திருட போயிருக்கான், எப்படி திருட போயிருக்கான், எப்படி மாட்டியிருக்கான் அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது திருப்பூர் மாநகராட்சியில் ஸ்ரீநகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா வந்து இருக்குது. அந்த ஏரியா கொஞ்சம் பிரபலமான ஏரியா. எங்கிட்டு பார்த்தாலும் மக்கள் நடமாட்டங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஏரியாவில் துரை அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய கட்டடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்தில் ஹிட்டாச்சி நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏடிஎம் வச்சு செயல்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ அந்த ஏடிஎம்குள்ளே தான் இந்த பாஜகவுடைய தற்கொலை என்ன பண்ணியிருக்கு, திருடுவதற்காக உள்ள போயிருக்கு. சரி, திருடுவதற்கு உள்ள தற்குறி போயிருக்குது. போய் என்ன பண்ணணும், அந்த ஏடிஎம் மிஷினை எப்படி திருடணுமோ அப்படி திருடணும். அதை விட்டு என்ன பண்ணியிருக்கான், இந்த காம்பவுண்டு சுவர் கட்டுவதற்காக கல் இருக்கும் தெரியுமா, ஹாலோ பிளாக் கல், அந்த ஹாலோ பிளாக் கல்லை வச்சு பொட்டு போட்டு தட்டியிருக்கான். நம்ம எப்படி இந்த சார்ஜர் இந்த பேனா வச்சு அறுத்தமோ அந்த மாதிரி இந்த தற்கொலை என்ன பண்ணியிருக்கு, நல்லா உதிரி உதிரியாக போகக்கூடிய அந்த ஹாலோ பிளாக் கல்லை வச்சு தட்டியிருக்கான். ஏங்க ஹாலோ பிளாக் கல் எப்படிங்க இருக்கும்? அது ஸ்ட்ராங்காக இருக்காது. அது வந்து ஒரு சிமெண்ட் துகள்கள் தான், சிமெண்ட் ப்ளஸ் வந்து ஜல்லி துகள்கள் தான். அதை வச்சு தான் வந்து ஒரு கம்ப்ரஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. அது ஸ்ட்ராங்காலாம் இருக்காது, ரொம்ப சாலிடாலாம் இருக்காது. அந்த கல்லை வச்சு என்ன அப்படிங்கன்னா ஏடிஎம் மிஷினை சும்மா நொட்டு நொட்டு தட்டியிருக்கான், அது உடையவே இல்லை. அதனால இந்த தற்கொலை என்ன பண்ணிச்சு, ஓடி போயிருச்சு. கடந்த 20ஆம் தேதி தான் இந்த திருட்டு வேலையில் இந்த தற்கொலை வந்து ஈடுபட்டிருக்கு, பாஜகவுடைய சங்கி தற்கொலை ஈடுபட்டிருக்குது. ஸோ அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்துருக்காங்க, அந்த இடத்த ஸ்பாட் விசிட் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு என்னடாவே மகா தற்கொலை திருடனா இருப்பான் முழுக்கடா அப்படின்ற மாதிரி அப்புறம் சிசிடிவி கேமரா ரன் பண்ணி துகலில் பார்த்துருப்பாங்க இல்லையா, ஏடிஎம் மிஷின் எவ்வளோச்சும் ஹாலோ பிளாக் கலர்ஸ் தட்டுவாரா அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா ஃபுல்லாக ரன் பண்ணி பார்த்துட்டு அந்த தற்கொலை பாஜகவுடைய திருட்டு சங்கி யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த திருட்டு சங்கி யார் அப்படின்னா திருப்பூர் அவிநாசி பகுதி gowndampalayam பகுதியை சார்ந்த முருகானந்தம் என்று சொல்லப்படுகின்ற பாஜகவுடைய ஒரு சங்கி தான் இந்த திருட்டு வேலையில வந்து ஈடுபட்டிருக்கான். டிஸ்பிளேல ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க, நீங்களே பாருங்க. அது என்ன, இந்த பாஜகவுடைய சங்கி ஏடிஎம் வந்து திருடுறப்பே அந்த ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆகி பாருங்க. அதுவும் கூட தற்கொலைக்கு வந்து ஒரு விசுவாசத்தை பாருங்க, கட்சியுடைய விசுவாசத்தை பாருங்க. கையில வந்து பச்சை சகப்பு அந்த இது இருக்கு இல்லையா, பச்சை ஆரஞ்சு அந்த பேண்டை போட்டுக்கிட்டே போய் திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கான். ரெண்டாவது நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கூடலாம் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த திருட்டு சங்கி என்ன பொறுப்பில் இருக்கான் தெரியுமா? திருப்பூர் மாவட்டத்தினுடைய பிரச்சார அணியினுடைய தலைவராக வந்து இருக்கிறான். அதுவும் மாவட்ட தலைவராக வந்து இருக்கிறான். அப்போ எந்த லெவலில் இவன் பிரச்சாரம்லாம் பண்ணியிருப்பா அப்படின்றத கொஞ்சமாச்சும் யோசிச்சுக்கோங்க. ஏன்டா ரொம்ப அசிங்கமாக இருக்குடா திருட்டு போயில, ரொம்ப அசிங்கமாக இருக்கு. டேய், பாஜக எப்பேற்பட்ட திருடர்களாக இருக்கிறாங்க, எப்பேற்பட்ட கொள்ளக்காரர்களாக இருக்கிறாங்க. நீ போயும் போய் ஏடிஎம் போய் ஹாலோ பிளாக் கல்லை வச்சு அடித்து உடச்சி இப்படி சப்பத்தனமாக மாட்டிக்கிட்டேடா. டே, ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கே கெட்ட பேர் எடுத்து கொடுத்துடா உண்மையாகவே. இவனெல்லாம் என்ன குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து கட்சியில் சேர்த்தாருன்னே தெரில. ஒரு அடிப்படை பேசிக் குவாலிஃபிகேஷன் கூட இல்லை, எப்படி திருடனுமே தெரியல, இவனை போய் கட்சியில் சேர்த்து வச்சிருக்காரு. மக்களை, காமெடி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாஜக என்று சொல்லப்படுகின்ற கட்சியை வந்து அப்படிதான் இருப்பானுங்க. எங்கிட்டு பார்த்தாலும் திருட்டு பசங்களாக தான் இருப்பாங்க, எங்கிட்டு பார்த்தாலும் கற்பழிப்பு வழக்கில் ஈடுபட்ட நபர்களாக தான் இருப்பாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, அகில இந்திய லெவல்லையும் கூட இவங்களுக்கு இதுதான் நிலைமை. இப்போ நீங்கள் பிரிஜ்பூஷன் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ கூட சாக்ஷி மாலிக் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க தெரியுமா? அந்த ரெஸ்லிங் வீராங்கனை இருக்காங்க இல்லையா, சாக்ஷி மாலிக், அவங்க வந்து இந்த பிரிஜ்பூஷன் வந்து இந்த சம்மேளனத்தினுடைய தலைவராக வந்து இருக்கிறான். அவன் வந்து இந்த ரெஸ்லிங்கில் வர்ற பொண்ணுங்கள் எல்லாத்தையுமே வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாங்க. ஜந்தர் மந்தரில் வந்து நீண்ட நாட்களாக உட்காந்து போராட்டங்கள் பண்ணாங்க. அதே மாதிரி தங்களுடைய பதக்கங்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் கங்கை நதியில் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள்லாம் பண்ணாங்க. ஆனால் பிரிஜ்பூஷன் மேலே வந்து பாஜக வந்து வழக்கு பதிவு பண்ணவே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் பாஜக என்பது ஒரு அகில இந்திய லெவல்லையே இந்த மாதிரி தான் ஒரு கேடுகட்ட ஒரு கட்சி. எல்லா குற்ற வழக்குகளுமே அவங்க மேலே இருக்கும். இன்னும் சொல்ல போறா இருந்தால் தேர்தல் காலகட்டத்தில் பாஜக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனக்கு ஆதரவாக எந்தெந்த திருட்டு பையங்கள்லாம் செயல்படுறாங்களோ அவங்கள ஃபுல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு ஒயிட்டாக வந்து மாற்றிடுவானுங்க. இப்போ பாஜக கூட ஒரு கட்சி வந்து கூட்டணி வைக்கல அப்படின்னா அந்த கட்சியினுடைய தலைவர் மேலே பல கொள்ளை வழக்குகள் எல்லாமே இருக்கும். அப்போ அந்த கொள்ளை வழக்குகளை காரணம் காட்டி நாங்கள் வந்து இடி ரைடு அனுப்ப போகிறோம், அதனால நீங்கள் உஷாராக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கூட கூட்டணி வச்சா நான் இடி ரைடு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சு எவ்வளோ வழக்குகள் எல்லாமே அந்த வழக்குகள் எல்லாம் இருந்தாலுமே அந்த வழக்குகள் ஃபுல்லாமே நீர்த்து போக வைத்து வாஷிங் மிஷினில் போட்டு ஒரு ஒயிட்டாக ஆக்குகின்ற ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி. மக்களே, எங்கிட்டு பார்த்தாலும் அவங்க திருட்டு பையனாக தான் இருப்பாங்க, எங்கிட்டு பார்த்தாலுமே வந்து கொள்ளக்கார பையனாக தான் இருக்காங்க. இந்த ஆம்ஸ்டாங்குடைய படுகொலை விவகாரத்திலையும் கூட ஆருத்ரா என்று சொல்லப்படுகின்ற அந்த கம்பெனி வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். இப்போ ஆருத்ரா என்று வருகின்ற பொழுது அந்த ஆருத்ரா வந்து ஆர்கே சுரேஷ் ஈடுபட்டிருக்காரு. ஆர்கே சுரேஷ் யாருன்றது உங்களுக்கு தெரியும், பாஜக வந்து இருக்கிறார். அதே மாதிரி ஆட்டுக்குட்டி அண்ணாமலையுடைய பெயரும் கூட அடிபடுகின்றது. அதே மாதிரி நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவருடைய பேரும் கூட அடிபடுகின்றது. ஸோ இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் இவங்களுடைய டீலிங் ஃபுல்லாமே இருக்குது. ஆனால் ஆருத்ரா கோல்டு நிறுவனம் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில் வந்து ஈடுபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கூட செய்திகள் வருது. ஸோ நீங்கள் ஓவராலாக பாருங்க, பாஜக அப்படின்னாலே வந்து ஒரு திருட்டுகள் நிறைந்த ஒரு கட்சி தான் அந்த கட்சி. ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் போய் போய் ஏடிஎம்ல போய் திருடி இந்த நாய் ஹாலோ பிளாக் கல்லை வச்சு அடிச்சு உடச்சி மாட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ மக்களே வந்து நம்ம தெளிவாக சிந்திக்க வேண்டும். கட்சி அப்படின்னா கொள்கை கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு இயங்க வேண்டும். ஆனால் இவங்களுடைய கட்சியை பாருங்க, ரொம்ப ஒரு கேவலப்பட்ட கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இதெல்லாம் பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த காணொலி. ஸோ பாஜகனா யாரு அப்படின்றத ஈஸியாக தெரிஞ்சுக்கங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சியாளர் வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.